வெளிநாட்டில் இருக்கும் என் நண்பரை சந்தித்தேன். எப்போதும் உற்சாகமாக பேசும் அவர் அன்று ஏனோ மிகவும் சோகமாக இருந்தார். என்னாச்சு என்று கேட்டபோது அவரின் கண்கள் கலங்கின. அவர் சொன்ன வார்த்தைகள் என் மனதை மிகவும் பாதித்தன. நண்பா, ஒரு காலத்தில் நிறைய உழைத்தேன். கையிலும் நிறைய பணம் இருந்தது. எதிர்காலத்தை பற்றி யோசிக்கவே இல்லை. தேவையில்லாத செலவுகள், ஆடம்பரங்கள் என்று பணத்தையெல்லாம் வீணாக்கினேன். இப்போது நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. வாழ்க்கையின் கடுமையான பக்கத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். அன்று நான் சேர்த்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வைத்திருந்தால் இன்று இப்படி கஷ்டப்பட தேவையில்லை. அன்று ஒரு கைப்பிடி சோளம் போட்டிருந்தால் இன்று ஒரு ஆள் அகலம் பயிர் வளர்ந்திருக்கும் என்ற பழமொழி என் விஷயத்தில் உண்மையாகிவிட்டது. இந்த அனுபவத்திலிருந்து நான் மக்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். பணத்தை சேமிப்பதன் அருமையை உணர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் இளமையாக இருக்கிறோம், இன்னும் சம்பாதிக்கலாம் என்று அலட்சியமாக இருக்காதீர்கள். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பணத்தை சேமித்து வையுங்கள். ஏனென்றால் இந்த உலகில் உங்களுக்கு பிரச்சனை வரும்போது யாரும் உதவ வரமாட்டார்கள். ஒரு 1000 ரூபாய் கேட்டால் கூட ஒரு காலத்தில் உங்களை நெருக்கமாக இருந்தவர்கள் கூட முகத்தை திருப்பிக் கொள்வார்கள். எதிர்காலத்திற்காக நாம் தான் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். சேமிப்பு என்பது வெறும் பணம் மட்டுமல்ல, அது உங்களுக்கான பாதுகாப்பான எதிர்காலம். பணத்தை சேமிப்பது கடினமில்லை, செலவுகளை குறைப்பதுதான் புத்திசாலித்தனம். நண்பரின் இந்த வார்த்தைகள் என் மனதை விட்டு நீங்கவில்லை. அவனுடைய சோகம், அவன் அனுபவித்த வேதனை எல்லாமே இந்த பதிவில் வெளிப்படும். இந்த அனுபவத்தின் மூலம் பணத்தை சேமிப்பதன் முக்கியத்துவத்தை நாம் அனைவரும் புரிந்து கொள்வோம்.
HamasiyaEducation ஒரு சிறந்த வாய்ப்பு. HamasiyaEducation என்பது வெறும் Youtube சேனல் மட்டுமல்ல, அது உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஹசான் அவர்கள் உறவுகள், பிரச்சனைகள், மகிழ்ச்சி, துன்பம் மற்றும் பல்வேறு வாழ்வியல் பாடங்களைப் பற்றி ஆழமான சிந்தனைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். கல்வி சார்ந்த உரையாடல்கள், வாழ்வியல் கட்டுரைகள், நாடகங்கள் என அனைத்து வடிவங்களிலும் பயனுள்ள தகவல்கள் இந்த சேனலில் காத்திருக்கின்றன. வாழ்க்கையை சரியாக புரிந்து கொள்ளவும் சிறப்பாக வாழவும் HamasiyaEducation உங்களுக்கு உதவும். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.